Welcome to all. டெய்லியும் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ஜென்ரல் பொது தமிழில் வந்து பார்த்துட்ருக்கோம். தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டுகள். ஃபஸ்ட்டு நம்ம பகுதி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம மரபு கவிதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியரசனும் வீடியோ வந்து போட்டுட்டேன். வாணிதாசன் அவர்கள் பற்றியும் நம்ம வந்து வீடியோ வந்து போட்டாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம யாரை பற்றி படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா அவர்கள் பற்றி தான் படிக்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்ன கேள்விகள்லாம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஓவர்வியூ தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சுரதா படிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம சுரதா கொஷின்ஸ் வாசித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சுரதா பற்றி எங்கே படிப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்த்து நியூ புக்கில் வந்து படிப்பீங்க. என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காடுன்ற டாப்பிக்கில் சுரதா அவர்கள் பற்றி படிப்பீங்க. நேற்று ஒரு டாபிக் வந்து பார்த்தோம் வாணிதாசன் அவர்கள் பற்றி. சரிங்களா? வாணிதாசன் அவர்கள் பற்றி நம்ம ஒரு டாபிக் பார்த்தோம். டுவெல்த்தில் வந்து கேட்டிருந்தாங்க காடு அப்படின்னு கொடுத்து வாணிதாசன் அவர்கள் எந்த தலைப்பில் அப்படின்னா எழிலோவியம்ன்ற தலைப்பில் வந்து அந்த பாட்டை வந்து எழுதியிருப்பார் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். என்னோடய வீடியோஸ் வந்து பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் பார்த்துக்கோங்க. அப்படின்னா தான் நான் வந்து சொல்கிறது உங்களுக்கு வந்து புரியும். கண்டினியூஸாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கிடைக்கும். சரிங்களா? அங்கே நம்ம காடு பார்த்துருப்போம். அது யாரை பற்றி அப்படின்னா வாணிதாசன் அவர்களை பற்றி. இங்கே செவன்த் நியூ புக்கில் காடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா அவர்கள் பற்றி காட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? காடு பாருங்கள், செவன்த்து இயல் செவன்த்தில் இயல் டூவில் வந்து இருக்கும். கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளிய பார்வை குளிர்மடி. காடு பொருள் கொடுக்கும், காய்கனிகள் ஈன்றெடுக்கும், கூடி கழித்திடவே கிளிய குளிர்ந்த நிழல் கொடுக்கும். இது வந்து பாடல் வரிகள். சரிங்களா? பாடல் வரிகளை படிக்கணும்னு நமக்கு அவசியம் கிடையாது. சும்மா இது நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். சரிங்களா? இந்த பாட்டில் என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லி கதையாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கனாலே இந்த பாட்டு வந்து நம்ம ஈஸியாக போடலாம். சரிங்களா? அப்போ காடு அப்படின்னு கேட்டாங்கன்னா சுரதா. சரிங்களா? காடுன்ற தலைப்பில் பாடல் எழுதியிருக்காரு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா அவர்கள் வந்து பாடல் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? இதில் சொல் பொருள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஈன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்து, கொம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளை, இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. கழித்திட மகிழ்ந்திட, அதிமதுரம் மிகுந்த சுவை, நச்சரம் விடமுள்ள பாம்பு, விடுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்குமிடம். ஒரு சுரதா பற்றி படிக்கிறோம் அப்படின்னா செவன்த்து நியூ புக்கில் இருக்குது. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா பழைய புக்கில் வந்து சுரதா அவர்கள் பற்றி படிப்போம். ஓகேவா? ஸோ ரெண்டு இடத்துல தான் படிப்போம். ரெண்டு இடத்துலையும் நம்ம தெளிவான இன்ஃபர்மேஷன் வந்து படிச்சுட்டு போயிடணும். ஓகேவா? சரிங்க. இவர் வந்து பாவேந்தர் நினைவு பரிசு பெற்ற ஒரு முதல் பாவர். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாவேந்தர் நினைவு பரிசு பெற்ற முதல் பாவலர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சுரதா அவர்களை வந்து நீங்கள் சொல்லலாம். சரியா? சுரதாவை ஓமை கவிஞர். சரியா? சுரதாவுக்கு என்ன பேர் இருக்கு? ஓமை கவிஞர் சொல்லி பேர் இருக்கு. சரிங்களா? ஓமை கவிஞர் அப்படின்னு சொல்லி அழைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெப ஜெக சிற்பியன். சரிங்களா? அடுத்தது தஞ்சை பல்கலைக்கழகம் சுரதாவுக்கு வழங்கிய விருது ராஜராஜன் விருது வந்து கொடுத்துருப்பாங்க. யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை பல்கலைக்கழகம் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாரு? இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள் சொல்லி சொல்றாரு. தஞ்சை பல்கலைக்கழகம் என்ன விருது கொடுத்தாங்க அப்படின்னா ராஜராஜன் விருதை கொடுத்துருக்காங்க. ஓமை கவிஞர்னு சொல்லி யார் இவங்களை அழைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெகதீசன் அவர்கள். பாவேந்தர் நிறைவு பரிசு பெற்ற பாவலர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன சொல்லணும்? சுரதா அவர்களை தான் சொல்லணும். ஓகேவா? பாடலோட பொருள் உங்களுக்கே தெரியும். கார்த்திகை கார்த்திகை விளக்கு போல காடு ஃபுல்லாக மலர் மலர்ந்திருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. காடுகள் என்னென்ன நமக்கு கொடுக்கும்? பல வகையான பொருட்களை தரும், காய்கனிகளை தரும், எல்லாரும் கூடி வாழ்ந்திட குளிர்ந்த நிழல் தரும் சொல்லி உங்களுக்கே தெரியும். சரிங்களா? வழிச்சொல்வோருக்கு தடையாய் இருப்பது அடர்ந்த காடு தான். சரிங்களா? பச்சை நிறம் உடைய மயில்கள் நட மயில்கள் நடனமாடும், பன்றிகள் வந்து காட்டில் கிழங்குகளை தோண்டி உண்ணும், அதுக்கப்புறம் நஞ்சினை உடைய பாம்புகள் இருக்கும், கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும் என்ற பாடல் வரி அப்படின்னு கேட்டாங்கன்னா சுரதா அவர்கள் என்ன அப்படின்னா அணிநிழல் காட்டில். சரியா? ஓகே. அடுத்தது நூல்வெளி பாருங்க. நூல்வெளி அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா ராஜகோபாலன். சுரதாவோட இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபாலன். யார் மீது பற்று கொண்டிருந்தார் அப்படின்னா பாரதிதாசன் மீது மிகுந்த பற்று கொண்டிருந்தார். பாரதிதாசனோட இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்ரத்தினம். ராஜகோபாலன் அவரோட பேரை என்ன பண்ணிக்கிறார் அப்படின்னா பாரதிதாசன் மீது கொண்ட பற்றினால சுப்புரத்தினதாசன் சொல்லி மாத்திக்கிறாரு. அடுத்தது ஓமைகளை பயன்படுத்துறதுனால அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஓமை கவிஞர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புது புக்கில் மூணு நூல் தான் கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா அமுதும் தேனும், அமுதும் தேனும், தேன்மலை, அதுக்கப்புறம் துறைமுகம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது காடு என்னும் பாடல் தேன்மழை என்னும் நூலில் இயற்கையியலின் பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டது. காடு அப்படின்னா இந்த பாடல் எந்த கிளி எந்த வகையை சார்ந்தது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன போடணும் அப்படின்னா கிளிக்கண்ணி பாவகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லி போடணும். சரிங்களா? கிளிக்கண்ணினா என்ன அப்படின்னு கேட்பீங்க. ஒன்றுமே இல்லை. கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணினை நோக்கி இனிய சந்தத்தில் பாடப்படும் இசை பாடல் வகை தான் என்ன அப்படின்னா கிளிக்கண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தெரிஞ்சுக்க வேண்டியது நாலே நாலு பாயிண்ட்டு. அவரோட இயற்பெயர் ராஜகோபாலன். சரிங்களா? பாரதிதாசன் மீது பற்று கொண்டார். அதனால தான் அவரை அவரோட பேரை சுப்ரத்தினதாசன் சொல்லி மாற்றிக்கிட்டார். ஓமை கவிஞர்னு அழைக்கப்படுறாரு. அவரோட நூல்கள் என்ன அப்படின்னு சொல்லி படிச்சுக்கோங்க. சரிங்களா? இதுதான் சுரதா அவர்கள் பற்றி. அடுத்தது நம்ம வேர்ல்டு புக் வந்து பார்க்கலாம். நைன்த்து வேர்ல்டு புக்கில் என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்பம்ன்ற டாப்பிக்லாம் செய்யல சுரதா அவர்கள் பற்றி படிப்பீங்க. சரிங்களா? பாட்டு பாருங்க. கற்றவர் முன் தான் கற்ற கல்வியை கூறல் இன்பம், வெற்றியை வாழ்வில் சேர்க்கும் வினைப்பல புரிதல் இன்பம், சிற்றின கயவரோடு சேராது வாழ்தல் இன்பம். கயவரோடு சேரக்கூடாது, வெற்றி தான் நமக்கு வந்து வாழ்வில் வந்து சேர்க்கும் இன்பமாக இருக்கும். கற்றவர் முன் நம்ம கல்வி கூறல் இது வந்து இன்பமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இதை இதை பற்றி இந்த பாடலில் வந்து சுரதா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நம்ம நூல்வெளி மட்டும் என்னன்னு பழைய புக்கில் வந்து பார்த்துக்குவோம். ஓகேவா?
பாருங்க, ஆசிரியர் சுரதா. பழைய புக்கில் மட்டும்தான் அவங்களோட காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. புது புக்கில் அவங்களோட நூல்கள், அவங்களோட இயற்பெயர், அவங்களோட என்ன கவிஞர் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சரி, இப்போ ஆசிரியர் தா சுரதான்னு உங்களுக்கு தெரியும். அவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. எங்கே அப்படின்னா பழையனூரில் வந்து பிறந்திருப்பாங்க. திருவாரூர் மாவட்டம். திருவாரூர் மாவட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும். சரியா? அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா ராஜகோபாலன். பெற்றோர் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, திருவேங்கடம் செண்பகம். என்னோட வீடியோஸை நீங்கள் டெய்லியும் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் நோட் போட்டு கூட எழுதி வச்சுக்கோங்க. பழைய புக்ஸ் வந்து உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. சிறப்பு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓமை கவிஞர், கவிஞர் திலகம், தன்மான கவிஞர். சிறப்பு பெயர்கள் நாங்கள் கொடுக்கல, ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓமை கவிஞர், கவிஞர் திலகம், தன்மான கவிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா அவர்கள் தான். இது இந்த பாயிண்ட் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பாரதிதாசன் மீது கொண்ட பற்றினால அவரோட பேரை சுப்ரத்தினதாசன் சொல்லி மாற்றிக்கிட்டார். அதோட சுருக்கம் தான் என்ன அப்படின்னா சுரதா. சரிங்களா? இவர் யாருக்கிட்ட தமிழ் ப கற்றுக்கிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுக நாவலர், சிங்காரவேலு, கோவிந்தராஜு இவங்க கிட்ட தமிழை வந்து கற்றுக்கிட்டாரு. சரிங்களா? தமிழக அரசு வழங்கிய பாவேந்தர் நிறைவு பரிசு வந்து வாங்கினார் சுரதா அவர்கள். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்து வாங்கியிருப்பார். சரிங்களா? சுரதா எழுதிய நூல்களில் தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன்மலை தான். தேன்மலை தான் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு வந்து வாங்கியிருக்கும். சரிங்களா? இயல் இசை நாடக தமிழ் மன்றத்தின் கலைமாமணி விருதும் வந்து வாங்கியிருப்பார். சரிங்களா? பாவேந்தர் நினைவு பரிசு ஒன்று வந்து பாவேந்தர் நினைவு பரிசு, இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா கலைமாமணி விருது வந்து வாங்கியிருக்காரு. ரெண்டு வந்து வாங்கியிருக்காரு. பாவேந்தர் நினைவு பரிசும் கலைமாமணி விருதும் வந்து வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? இது ரெண்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அடுத்தது அவரோட முக்கிய நூல்கள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நூலை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தெரில அப்படின்னா கண்டிப்பாக இதுல இருந்து ஒரு கேள்விகள் வந்து கேட்கலாம். தேன்மலை போற்றுவீங்க, துறைமுகம் போற்றுவீங்க, சுவரும் சுண்ணாம்பும், அமுதும் தேனும், இது மூணுமே புது புக்கில் வந்து இருக்கும். இது பாருங்க பழைய புக்கில் இருக்கிறது. சரிங்களா? கேட்டால் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, டக்குன்னு அடிக்கணும். சுவரும் சுண்ணாம்பும், மங்கையர்க்கரசி, பட்டத்தரசி, வார்த்தை வாசல், உதட்டில் உதடு, அவை அடக்கம், தொடர் வாலிபம், தொடா வாலிபம், சிரிப்பின் நிழல், சுரதாவின் கவிதைகள். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஓரளவு ஐடியா கிடச்சிருக்கோம் சுரதா அவர்கள் பற்றி. இப்போ நம்ம கேள்விக்குள்ளே போனோம் அப்படின்னா எப்படி கொஷின்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவோட இதழ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவியம். ஓகேவா? இப்போ இதுலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா விஷயம் என்ன அப்படின்னா நம்ம ஸ்கூல் புக்கில் படித்த கொஷின் நீங்கள் கேட்கல. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா சுரதாவோட இதழ். பாரதியாரோட இதழ் கேட்டிங்கன்னா இந்தியா விஜயா போட்டுருவீங்க. பாரதிதாசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குயில் போட்டுருவீங்க. இங்கே என்ன கேட்குறாங்க அப்படின்னா சுரதாவோட இதழ் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னா காவியம். கவிதையே கொண்ட சுரதாவோட இதழ் அப்படின்னா காவியம். சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாரதியார், பாரதிதாசன். அடுத்து நம்ம சுரதா பார்க்கறதுனால சுரதா. தமிழக அரசின் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவோட நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன்மலை. தேன்மலை என்ற நூல் தான் தமிழக அரசின் வளர்ச்சித்துறையின் பரிசை வந்து வாங்கியிருக்காங்க. சரியா? அடுத்தது இரட்டை கிழவி போல், இந்த லைன் வந்து நான் சொன்னேன். சரிங்களா? இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா அவர்கள் தான்.
இங்கே பாருங்கள், கீழ்கண்ட கூற்றுக்களில் படித்து சரியானவற்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. கொஷினில் நம்ம படிக்கணும், சரியானது கேட்குறாங்களா இல்லை தவறானது இல்லை பொருந்தாது கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஓமை கவிஞர் சுரதாவை நம்ம என்ன சொல்லுவோம்? ஓமை கவிஞர் சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? ஓமை கவிஞர் யார் சொன்னாங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். அவரோட இயற்பெயர் என்ன? ராஜகோபாலன். சரிங்களா? First right. இவர் எங்கே பிறந்திருப்பார்? பழையனூரில் பிறந்திருப்பார். சரிங்களா? அடுத்தது மூணு, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும் முதலிய சிறுகதை நூல்களை இயற்றியிருக்காருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சிறுகதை நூல் வந்து கிடையாது. அடுத்தது தேன்மலை என்னும் கவிதை நூல் தமிழக அரசுக்கு பரிசு கிடைச்சது. இது ரைட்டு. அப்போ சரி அப்படின்னா ஒன்று ரெண்டு நாலு சரியானது. ஓகேவா? அடுத்தது உரைநடையின் சிக்கனம் தான் கவிதை. லைன்ஸ்லாம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நோட்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம லைனாக பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், தேவநேய பாவாணர் பார்த்துட்டு அடுத்தது நம்ம மரபு கவிதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முடியரசன், வாணிதாசன் வந்து பார்க்குறோம். இப்போ வந்து சுரதா வந்து பார்க்குறோம். சரிங்களா? நோட் போட்டு டெய்லியும் ஒரு பத்து நிமிஷம் தான் நான் வந்து ரீடே பண்ணுறேன். இதை நீங்கள் வந்து நோட் போட்டு எழுதி வச்சிங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அடுத்த குரூப் ஃபோர் ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு இது ரொம்பவே இந்த வீடியோஸ்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உரைநடையின் சிக்கனம்தான் கவிதை, ஓங்கு உணர்ச்சிகளின் சிக்கனம்தான் அடக்கம் என்ற கவிதை வரியின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா அவர்கள் தான். சரிங்களா? பாவேந்தர் பாரதிதாசனோட தலைமை மாணாக்கராக போற்றப்படுவர். சரிங்களா? பாவேந்தர் பாரதிதாசன் நோட மீது கொன்ற பட்டின் காரணமாக தான் இவர் என்ன பண்ணியிருப்பார்னா சுப்ரத்தினதாசன், அதோட சுருக்கம் தான் சுரதா, அவரோட பேரை வந்து வச்சிருப்பாரு. சரிங்களா? தலை மாணாக்கராக போற்றப்படுவரும் அப்படி நீ யாருன்னு கேட்டாங்கன்னா சுரதா அவர்கள் தான் நீங்கள் வந்து போடணும். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. குயில் பாட்டு. சரிங்களா? குயில் பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, பாஞ்சாலி சபதம் கேட்டாலே பாரதியார் வந்து போட்டுருவீங்க. அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழச்சின் கதி, தமிழ் இயக்கம்னா வந்தால் அழகின் சிரிப்பு பாரதியார், பாரதிதாசன். துறைமுகம், துறைமுகம்னாலே யாருது? இப்போ தானே பார்த்தீங்க சுரதா அவர்கள். பால்வீதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹ்மான் அவர்கள். சரிங்களா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். பெருஞ்சித்தனார். சரிங்களா? பாவலேறு பெருஞ்சித்தனார். சரிங்களா? கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிக்கத்து, நூறாசிரியம், மகபூவஞ்சி, பள்ளி பறவைகள், இதெல்லாமே அவரோட நூல்கள். ஸோ இது வருமா? அடுத்து சுரதா, அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும்லாம் பார்த்தோம். சரிங்களா? அப்போ சுரதா அப்படின்னா நாலு. அடுத்தது முடியரசன் அப்படின்னா காவியப்பாவை, பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா யாரோட நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் அவர்களோட நூல்கள். பாரதிதாசனோட நூல்கள் இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, கு குறிஞ்சித்திட்டு, தமிழ் இயக்கம், இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா பாரதிதாசனோட நூல்கள். சரிங்களா? ஸோ ஒரு நூலை படிக்கும் போது நம்ம இன்ன வரைக்கும் பாரதியார் பார்த்தோம், பாரதிதாசன் பார்த்தோம். சரிங்களா? இப்போ லைனாக படிக்கும்போது நமக்கு ஓரளவுக்கு ஞாபகம் வந்து வருது இல்லையா? ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவோட நூல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தேன்மலை தான். தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவோட நூல்கள். ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அதை தான் திருப்பி திருப்பி கேட்குறாங்க. எக்ஸ்ட்ரா லைன்ஸ் மட்டும் இருக்குது, அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் புது புக்கும் படிக்கணும், பழைய புக்கும் படிக்கணும். புது புக்கில் சும்மா what is what, ஆனால் பழைய புக்கில் தான் அவங்க எங்கே பிறந்திருப்பாங்க, பழையனூரில் பிறந்தாங்க, சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா நூல்கள்லாம் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? அப்போ இப்போ நூல்கள் பார்த்து பார்த்துருப்பீங்க. எங்கேருந்து நூல் வந்து கேட்டாங்க? பழைய புக்கில் இருந்து தானே நூல் வந்து கேட்டாங்க. சரியா? அதனால நம்ம என்ன பண்ணணும்னா பழைய புக் கண்டிப்பாக படிக்கணும். பாருங்கள், இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை. இப்போ தான் பார்த்தோம். சரிங்களா? இந்த கொஷின் ரிப்பீட் ஆகுது. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா அவர்கள் தான். அடுத்தது பொறுத்துக்க பாருங்கள். இதுவுமே பாருங்கள், புத்தகச்சாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன், தீக்குச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரகுமான், சிக்கனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா, சிக்கனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா, காடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன். சரிங்களா? இந்த கொஷின்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேவா? நம்ம நேற்று ஒரு டாபிக் பார்த்தோம், காடு. காடுன்ற உடனே நீங்கள் என்ன எடுத்து போட்டுறக்கூடாது, சுரதா வந்து போட்டுறக்கூடாது. சரிங்களா? அப்படி போட்டிங்கன்னா தப்பாயிடும். ஓகேவா? இப்போ சிக்கனம்ன்ற நூல் யாருதுன்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? சிக்கனம்ன்ற நூலும் சுரதா அவர்களது தான். சரிங்களா? காடுன்றது வாணிதாசன் தலைப்பில் எழிலோவியம் சொல்லி நேற்று பார்த்தோம். சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. கன்ஃபியூஸ் ஆகாமல் கொஷினை ஆன்சர் பண்ணுங்கள். காடுன்ற டாப்பிக்கில் ரெண்டு பேர் பார்ப்போம், சுரதாவும் பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து யாரை பற்றி பார்ப்போம்? நம்ம வாணிதாசன் அவர்கள் பற்றியும் பார்த்தோம். ஸோ கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ரெண்டு பேர்த்தோடைய நூல்களும் பாருங்கள். ரெண்டு பேர்த்தோட நூல்கள்லையும் வச்சு பார்த்து தான் நம்ம அதை வந்து ஆப்ஷனை ரிஜெக்ட் பண்ணி போடணும். டக்குன்னு இதில் தான் மிஸ்டேக் பண்ணுறது. அவங்க ட்விஸ்ட்டு வைக்கிறது எங்கே அப்படின்னா இந்த மாதிரி கேள்விகள் தான் ட்விஸ்ட் வைக்கிறாங்க. இப்போ காடு அப்படின்னோடனே சுரதான் போட்டுருவீங்க. சரிங்களா? அப்போ அது வந்து தப்பாயிருது நமக்கு. சரிங்களா? அப்போ அவங்களோட நூல் எங்கே பார்த்தோம்? பழைய புக்கில் தான் இருந்துச்சு. சரிங்களா? அப்படி நம்ம ஆப்ஷன் வச்சு தான் நம்ம போடணும். ஓகேவா? அடுத்தது சுரதா பாருங்க. சுரதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எச்சிலுறவு, முடியரசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூங்கொடி, அடுத்தது வாணிதாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கொடிமுல்லை, ஆலந்தூர் மோகனரங்கன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளி பறவைகள். இதெல்லாமே நூல்கள் கொடுத்துட்டு நூல் ஆசிரியர் ஓகேவா கொடுத்துருக்காங்க. அடுத்தது பொறுத்துக்க தான். சிக்கனம் இப்போ தான் பார்த்தோம். இந்த கொஷின்ஸ் பாருங்கள் ரிப்பீட் ஆகுது. சரிங்களா? சிக்கனம் யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா அவர்கள் தான். சரிங்களா? சிக்கனம் சுரதா அவர்கள். அடுத்தது மனிதநேயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதநேயம் ஆலந்தூர் மோகனரங்கன். நெக்ஸ்ட்டு காடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன். காடு எடுத்தோடனே சுரதான் போட்டுறக்கூடாது. ஆப்ஷனில் பாருங்கள் மூணே வச்சுக்கிறானுங்க. சரிங்களா? ஸோ காடு தான் சுரதா தான் வரும் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனில் போட்டிங்கன்னா இந்த கொஷினுக்கு ஒன் மார்க் ரெடியூஸ் ஆயிரும். சரிங்களா? கொஷினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பார்த்து தான் போடணும். வேலைகளில் வேள்விகளே கவிஞர் தாராபாரதி. சரிங்களா? கொஷினை ஒன்னுக்கு டூ டைம் ரெடியூஸ் பண்ணுங்கள், அனலைஸ் பண்ணுங்கள். ஸோ நான் இப்போ சொல்லிட்டேன், நேற்று சொன்ன காடுன்ற டாப்பிக்கில் வாணிதாசன் படித்தோம், டுவெல்த்து சைடில் படித்தோம். சரிங்களா? இன்றைக்கி காடுன்ற டாப்பிக்கில் செவன்த்து நியூ புக்கில் நம்ம சுரதா அவர்கள் பற்றி படிக்கிறோம். சரிங்களா? என்ன பாட்டு என்ன நூல் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி போட கற்றுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின்ஸ் பாருங்கள். பூங்கொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை இதெல்லாமே நீங்கள் போட்டுருவீங்க. முடியரசு அவர்கள் முடியரசன் அவர்களது. கொடிமுல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன். ஓகேங்களா? ஆட்டனத்தி ஆதிமந்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்களது. பட்டத்தரசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா அவர்களது. சாரி இப்போ மாற்றி சொல்லிட்டேன்.
பூங்கொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன், கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். கொடிமுல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதா பூங்கொடி முடியரசன், கொடிமுல்லை வாணிதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசன், பட்டத்தரசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா அவர்களோட நூல். உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுறது ட்விஸ்ட் வைக்கிறதுலே சுரதாலையும் வாணிதாசன் தான் ட்விஸ்ட் வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஆப்ஷன் வச்சு பார்த்து தான் நீங்கள் வந்து போடணும், சரிங்களா? டக்குன்னு எடுத்தோடனே குறிச்சிடாதீங்க, ஒன் டூ டைம்ஸ் வந்து யோசிங்க. பார்த்தீங்களா? இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கறதுனால தான், ஸோ நான் சொல்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓமை கவிஞர் சுரதா இயற்றிய நூல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தேன்மலை தான். சுரதா இயற்றிய நூல் என்ன? தேன்மலை. அமுதும் தேனும் தேன்மலை துறைமுகம், இது புது புக்கில் இருக்கிறது. பழந்தமிழ் கற்றல் இன்பம் பழநாடு கற்றல் இன்பம் என்ற பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இப்போ தான் பார்த்தோம், ஓல்டு புக்கில் இந்த பாடல் வரி கொடுத்துருந்தாங்க. அந்த பாடல் வரியை அப்படியே தூக்கி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போ என்ன வரும்? சுரதா அவர்கள் தான் வரும், சரிங்களா? ஓமை கவிஞர் சுரதாவோட இயற்பெயர் என்ன? ராஜகோபாலன். சுரதா அவர்களோட இயற்பெயர் என்னப்பா? ராஜகோபாலன். நெக்ஸ்ட் மருத காசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக போட்டுருவீங்க, திரைக்கவி திலகம். வாணிதாசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவலர் மணி, ஓகேங்களா? சுரதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தோமா, வேர்ல்டு புக்கில் கொடுத்துருந்தாங்களா? கலைமாமணியும் பற்றும் கலைமாமணி விருதும் பாவேந்தர் பாரதிதாசன் விருதும் வந்து வாங்கியிருப்பார். கலைமாமணி பட்டமும் பாவேந்தர் பாரதிதாசன் விருதும் வாங்கியிருப்பாங்கன்னு சொல்லி சொன்னேன்னா, ஸோ சுரதா வந்து என்ன கொடுத்துட்டாங்க? கலைமாமணி விருது. ஸோ ஆப்ஷன் வச்சு உங்களுக்கு சுரதா மட்டும் தெரிஞ்சிருந்ததுன்னா கூட நம்ம ஈஸியாக போடலாம். ஆப்ஷனில் நாலு எங்கே இருக்குன்னு பாருங்கள், சியில் மட்டும்தான் நாலு இருக்குது. ஸோ அப்போ சியாக தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. இப்படியும் நீங்கள் ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி போடலாம், ஓகேங்களா? ஸோ சுரதாவில் நம்ம என்ன பாயிண்ட் படித்தோம்? இம்பார்ட்டனே பாவேந்தர் நினைவு பரிசு வாங்கியிருப்பார், பாவேந்தர் பரிசு வாங்கியிருப்பார், கலைமாமணி பட்டம் வந்து வாங்கியிருப்பாருன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி இந்த கொஷின்ஸ் வந்து கேட்டாங்க. முடியரசன் முடியரசன் இப்போ கவிஞர்கள் கொடுத்துட்டு அவங்களோட இயற்பெயர் பற்றி கேள்விகள் வந்து கேட்குறாங்க, சரிங்களா? முடியரசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட இயற்பெயர் துரைராஜு. சுரதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட இயற்பெயர் ராஜகோபால், சரிங்களா? அடுத்தது கண்ணதாசன்னா முத்தையா போட்டுருவீங்க. வாணிதாசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரங்கசாமி எத்திரசாலு. முடியரசன், சுரதா, வாணிதாசன் கடி கண்டிப்பாக அவங்களோட இயற்பெயர்கள் வந்து குழப்பம். ஒன்றுக்கு பத்து டைம்ஸ் படித்தாதான் உங்களுக்கு வந்து மெமரைஸ் வந்து ஆகும், சரிங்களா? எத்தனை டைம் படிக்கணும்? ஒரு பத்து டைம். இப்போ கையை வச்சு சொல்லி பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் சொல்ல மாட்டீங்க. முடியரசன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். முடியரசன், சுரதா, வாணிதாசன், சரிங்களா? ஒரு பத்து டைம்ஸ் மேலே படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக அப்போ தான் உங்களுக்கு மெமரைஸ் ஆகும். நீங்கள் வேணால் கையை வச்சுட்டு சொல்லி பாருங்கள் கரெக்டாக வருதான்ட்டு. ஃபஸ்ட்டு ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து தப்பாக தான் சொல்லுவீங்க, அடுத்தது தான் நீங்கள் கரெக்டாக சொல்லுவீங்க. சோகம் தராதவன் அசோகன் என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது கவிஞர்கள் அவரோட இயற்பெயரை வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. பாருங்கள், கண்ணதாசன் போட்டுருவீங்க, முத்தையா. வாணிதாசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரங்கசாமி என்கிற எத்திரசாலு. சுரதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபாலன். பாரதிதாசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்ரத்தினம், சரிங்களா? கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காகவே சுரதாவும் வாணிதாசனும் கொடுத்துருக்காங்க. ஸோ கன்ஃபியூஸ் ஆகாமல் நம்ம ஆன்சரை வந்து டிக் பண்ணணும்.
இது பாருங்கள், யூனிட் எயிட்டில் இந்த கொஷின்ஸ் வந்து வரும். சரிங்களா? யூனிட் எயிட் கொஷின்ஸ் படிச்சிருந்தீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். யூனிட் எயிட்லேயும் நமக்கு யாரை பற்றி கேட்குறாங்க? சுரதா அவர்கள் பற்றி கேட்குறாங்க. சரிங்களா? பார்த்திபன் கனவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கி. பார்த்திபன் கனவு கல்கி. தமிழ்ச்சோலை திருவிகா. தமிழ் தேசபக்தன் நவசக்தி. யாரோட இதழ்கள்? திருவிகாவோட இதழ்கள். சரிங்களா? அமுதும் தேனும் தேன்மலை துறைமுகம். யாருதுப்பா? துறைமுகம். சரிங்களா? அடுத்தது வழிப்பயணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழொலி. அட்லீஸ்ட் நமக்கு சுரதா பற்றியும் திருவிகா பற்றி தெரிஞ்சிருச்சுனாலே நம்ம ஈஸியாக ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி போட்டுடலாம். சரிங்களா? மேத்ஸில் கண்டிப்பாக ஏதாவது ரெண்டு தெரிஞ்சால் தான் ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி போட முடியும். சப்போஸ் நம்ம லக்கு அப்படின்னா ஒன்று தெரிஞ்சிருந்தாலே நம்ம வந்து போட்டுடலாம் ஈஸியாக. ஓகேவா? ஓகேப்பா. இன்றைக்கி பார்த்த வீடியோஸ் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இப்போ ரெண்டாய் கரண்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் சுரதா அவர்கள் பற்றி. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இதுபோல் வீடியோஸ் வேணும் அப்படின்னா டெய்லியும் நம்ம சேனலில் ப்ரீவியஸ் இயர்ஸ் தமிழ் வந்து பகுதி ஈ போடுறோம். பகுதி ஈ முடிச்சோடனே அடுத்தது ஆ போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆ போடுவோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.